எல்லாம் புகழும் முருகனுக்கே. நான் ஒரு முருகர் பக்தருங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நான் என்னோட பர்சனல் யூஸுக்காக வேல் வாங்கி பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சதுதான். ஸோ இன்னைக்கு மார்னிங் தான் ஆக்சுவலி நான் அந்த போஸ்டே போட்டேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்க வேல் ரொம்ப அழகா இருக்கு, எங்க வாங்கியிருந்தீங்க, எங்களுக்கும் கிடைக்கலாமான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் சேலுக்காகவும் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம முருகரோட பாதத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு நம்ம பகுதியில இருக்க பக்கத்துல இருக்க பழமை வாய்ந்த முருகர் கோவில்ல முருகரோட பாதத்திலே வச்சு பூஜை பண்ணி தான் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா 6 இன்ச் வேல் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி. ஸோ அதே வேல் தான் இப்போ மறுபடியும் வந்து உங்களுக்கு 4 இன்ச்ல கொண்டு வந்திருக்கேன். இதுல ஒரு பக்கம் பட்டையும் ஒரு பக்கம் ஓமும் போட்டிருக்கோங்க. இந்த வேல் பாத்தீங்கன்னா உங்க பூஜை ரூம்ல வச்சு முருகர் வழிபாடு பண்ணும்போது வேல் வழிபாடும் கூட சேர்த்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். முருகர் நம்ம வேண்டியது எல்லாத்தையுமே நமக்காக நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ வாழ்க்கையில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும். என்னதான் இருந்தாலும் நீங்க முருகர் பாதத்தை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. அவர் உங்களை என்னைக்குமே கைவிட மாட்டாரு. நான் பூஜை பண்ணும்போது இந்த வேல் எல்லார் வீட்லயும் போய் சேர்ற, எல்லார் வீட்லயும் சந்தோஷங்கள் நிறைஞ்சு இருக்கணும்னு நினைச்சுதான் வேண்டிக்கிட்டது. ஸோ இந்த வேல் பத்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா just 260 rupees, free shipping all over India தான். Thank you.